எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியை சந்தித்து உரையாடியுள்ளார். பிரான்சில் 100 மில்லியன் யூரோவுக்கு மேல் சொத்து வைத்திருக்கும் தனி நபர்களுக்கு குறைந்தபட்சம் 2% வரி விதிக்கப்படும். France ஐரோப்பாவின் நோயாளி என மரின் லூபென் விமர்சித்துள்ளார். பிரான்சில் செப்டம்பர் 18ஆம் தேதி தவறவிடக்கூடாத போராட்ட நாள் என தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. பிரான்சை மீண்டும் முடக்கப் போவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு France சாந்தே என புதிய மருத்துவ வசதியொன்றை அறிவித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியை சந்தித்து உரையாடியுள்ளார். நாட்டின் பிரதமராக பதவியேற்ற மறுதினமே நிக்கோலா சார்கோசியை சந்தித்துள்ளார். Paris இல் உள்ள சார்கோசியின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை காலை இந்த சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த சந்திப்பின் பொழுது சார்கோசி தனது நட்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தியதுடன் லூகோர்னு பிரதமராக நியமிக்கப்பட்டதையும் வரவேற்றுள்ளார். செபஸ்தியன் லூகோர்னு பிரதமராக நியமிக்கப்பட்ட அன்று இருவரும் தொலைபேசி வழியாக உரையாடியிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக இந்த சந்திப்பு நடைபெற்றிருப்பதாக AFP செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. லூகோர்னு தனது அரசியல் வாழ்க்கையை UMP கட்சியில் தொடங்கி பின்னர் எமனுவல் மேக்ரோ அணியில் இணைந்தவர். மேக்ரோ அணியில் சேர்ந்த வலதுசாரி தலைவர்களில் முக்கியஸ்தரான அவர் பிரதமராக நியமிக்கப்பட்ட உடனே கூட்டணி கட்சி தலைவர்களையும் தேசிய சபை மற்றும் செனட் சபை தலைவர்களையும் சந்தித்திருந்தார். பிரான்சில் சும்மான் வரி எனப்படும் மிக பெரும் செல்வந்தர்களுக்கான விசேட வரி விதிக்க அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அடுத்த அரசாங்கம் உருவாகுமா அல்லது உடையுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பிரான்சில் அரசியல் நெருக்கடியில் இருந்து வெளியேறுவதற்கான வழியை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தேடும் நிலையில் இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொருளாதார நிபுணர் கேப்ரியேல் ஜுக்மேன் பெயரால் அழைக்கப்படும் ஜுக்மன் வரி எனப்படும் மீ பெரும் செல்வந்தர்களுக்கு புதிய வரி விதிப்பதை நிபந்தனையாக வைத்துள்ளனர். இந்த வரி பிரான்சின் மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு குறைந்தபட்சம் 2% வரி விதிக்கும் திட்டமாகும். 100 மில்லியன் யூரோவுக்கு மேல் சொத்து உள்ள தனிநபர்களுக்கு குறைந்தபட்சம் 2% வரி விதிக்கப்படும். பிரான்சில் சுமார் 1800 குடும்பங்கள் இந்த வரிக்கு உட்படும். பொருளாதார நிபுணர் சுக்மேன் ஆண்டுக்கு 20 பில்லியன் யூரோ வருவாய் கிடைக்கும் என மதிப்பிடுகிறார். வரி தவிர்ப்பு மற்றும் சமூக சமத்துவம் இன்மையை குறைக்கும் நோக்கத்தில் இந்த வரி விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இடதுசாரி கட்சிகள் சுக்மன் வரியை நிபந்தனையாக வைத்துள்ளன. இந்த வரி இல்லாமல் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னோ அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க மறுக்கின்றனர். செல்வந்தர்களுக்கு வரி விதிப்பது பழைய இடதுசாரி ஆசைகள் என கருதி வலதுசாரி கட்சிகள் எதிர்க்கின்றன.
செல்வந்தர்களின் அதிபர் என அழைக்கப்படும் மேக்ரோ இந்த வரியை எதிர்க்கிறார். ஆனால் நாடாளுமன்றத்தில் ஆதரவு பெறுவதற்காக இந்த வரியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. ஜூலை மாதத்தில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் 74% பிரெஞ்சு மக்கள் பெரும் செல்வந்தர்களுக்கு குறைந்தபட்ச வரி விதிப்பதை ஆதரிக்கின்றனர். பொருளாதார நிபுணர்கள் பிரான்சின் வரி முறை பின்னோக்கி இருப்பதாகவும் செல்வந்தர்கள் குறைந்த வரி விகிதத்தில் வரி செலுத்துவதாகவும் கூறுகின்றார்கள். இந்த வரி விதிக்கப்பட்டால் செல்வந்தர்கள் France நாட்டை விட்டு வெளியேறலாம் என எதிர்ப்பாளர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் சுக்மென் வரி விதிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் வரை வெளிநாடு செல்லும் செல்வந்தர்களுக்கும் இந்த வரி பொருந்தும் என்கின்றார். France நாட்டின் பொருளாதார நிலை 2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் தயாரிக்கும் நேரத்தில் இந்த வரி விவாதம் அரசாங்கத்தை பாதிக்கலாம். சுக்மன் வரி பிரான்சின் அரசியல் நிலைமையை மாற்றும் முக்கியமான காரணியாக உள்ளது. இடதுசாரி கட்சிகளின் ஆதரவை பெறுவதற்காக மேக்ரோ அரசாங்கம் இந்த வரியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் வலதுசாரி கட்சிகளின் எதிர்ப்பு மற்றும் பொருளாதார சவால்கள் காரணமாக இந்த வரி விதிப்பது எளிதான காரியம் அல்ல எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இத்தாலியாக மாறிவிட்டது என கருத்து தெரிவிக்கப்படுகிறது. France ஐரோப்பாவின் நோயாளி என மரின் லுப்பென் விமர்சித்துள்ளார். France இப்பொழுது ஐரோப்பாவின் பிரச்சினை நாடாக மாறியுள்ளது. இத்தாலி நீண்ட காலமாக அரசாங்க மாற்றங்கள் மற்றும் அரசியல் நிலையற்ற தன்மைக்கு பெயர் பெற்றிருந்தாலும் France தற்பொழுது அதைவிட மோசமான நிலையில் உள்ளது.
எமானுவேல் மேக்ரோ 2022 தனது இரண்டாவது பதவிக்காலத்தை தொடங்கியதில் இருந்து பிரான்சில் 5 பிரதமர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இத்தாலியில் 1945க்கு பின்னர் 69 அரசாங்கங்கள் மாறியுள்ளன. ஒரு வருடத்திற்கு ஒரு அரசாங்கம் எனும் விகிதத்தில் இது நடைபெற்றுள்ளது. ஆனால் பிரான்சில் 2 வருடத்துக்குள் 5 பிரதமர்கள் எனும் அளவில் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. பிரான்சில் ஆட்சி நிலையற்றதாக உள்ள பொழுதிலும் மேக்ரோ பதவி விலக மறுக்கிறார். புதிய நாடாளுமன்ற தேர்தலை அறிவிக்கவும் அவர் விரும்பவில்லை. நாடு சமூக கலவரங்களுக்கு தயாராகிறது. மரின் லுபென் பிரான்சை ஐரோப்பாவின் நோயாளி என்று விமர்சித்துள்ளார். இத்தாலியில் ஜியோஜியா மெலோனி 3 வருடங்களாக பிரதமராக விளங்கி வருகின்றார். அரசாங்கம் நிலையானது. France அரசாங்கம் நிலையற்றது. நாட்டில் பொருளாதார நெருக்கடியும் சமூக அசௌகரியங்களும் அதிகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் செப்டம்பர் 18ஆம் தேதி தவறவிடக்கூடாத போராட்ட நாள் என தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. பிரான்சின் CGT அமைப்பின் பொதுச் செயலாளர் சோஃபி பினே செப்டம்பர் 18ஆம் தேதி ஒரு முக்கியமான போராட்ட நாளாகும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நாளில் வேலை நிறுத்தம் மற்றும் போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து தொழிலாளர்களையும் அழைத்து இந்த போராட்டம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் அரசியல் தலைவர்கள் எமனுவேல் மேக்ரோ, பிரதமர் செபஸ்திய லூக்கர்னோ ஆகியோர் செப்டம்பர் 12 நிகழ்வுகளை அடுத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக விவாதித்து வருகின்றனர். சோஃபி பினெட் இந்த போராட்டம் தொழிலாளர்களின் ஒற்றுமையையும் அரசின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நாள் என்று கூறியிருக்கிறார். இந்த போராட்டம் பிரான்சின் பல பகுதிகளிலும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகின்றார்கள்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து Paris க்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்ஸை மீண்டும் முடக்கப் போவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. செப்டம்பர் 10ஆம் தேதி போன்று மீண்டும் பிரான்ஸை முடக்கப் போவதாக தொழில் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. செப்டம்பர் 18ஆம் தேதி புதிய வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராகி வருகின்றார்கள். புளோகோன் 2 எனும் தொனிப்பொருளில் அனைத்து சேவைகளையும் முடக்க ஊழியர்கள் திட்டமிட்டுள்ளனர். வங்கி பரிவர்த்தனைகளை குறிப்பிட்ட நாளில் மேற்கொள்ள வேண்டாம் எனவும் கேட்கப்பட்டிருக்கிறது. முடிந்தவரை பணத்தை வங்கிகளில் இருந்து எடுத்து வங்கிகளை முடக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஒரு வங்கி முடக்கத்திற்கு கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்ததும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆனால் அந்த குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் அன்றைய நாளில் அவதானிக்கவில்லை என்று போங் து France தெரிவித்திருக்கிறது. பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு France சொந்தே என்ற புதிய மருத்துவ வசதியொன்றை அறிவித்திருக்கிறார். இவர் பிரதமராக பதவியேற்றதும் முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தை சோனேலுவார் என்ற நகரத்திற்கு மேற்கொண்டிருந்தார். அந்த நகரத்தில் வைத்தே புதிய மருத்துவ வசதியை அவர் அறிவித்திருக்கிறார். France சொந்தே என பெயரிடப்பட்ட இந்த வசதி மூலம் பொதுமக்களுடைய மருத்துவ தேவைகளை 30 நிமிடங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள் பின்னர் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ சேவைகளை பெறுவதில் உள்ள சிரமங்களை குறைப்பதற்கு உதவும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் பொழுது அரசாங்கத்தை விட்டு வெளியேறும் சுகாதார அமைச்சர் கேதரின் வாந்த்ரே உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட அந்த நகரத்தில் மருத்துவ சேவை அதிகாரிகளையும் பிரதமர் சந்தித்து உரையாடியிருக்கிறார்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.